உங்கள் எல்லாருக்கும் LOVELY MONDAY வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் LOVELY MONDAY வாழ்த்துக்கள்.
அன்பான திங்கள் வாழ்த்துக்கள். வாரம் ஒரு முறை கணவன் மனைவிக்காக நாங்கள் ரெண்டு பேருமே உங்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். கணவன் மனைவி உறவு புதுப்பிக்கப்பட்டால் இந்த பூமியை கர்த்தர் காப்பாற்ற முடியும். கணவன் மனைவியோடைய கனெக்ஷனை கர்த்தர் சரியாக்குனா தேவனோடு கூட சரியாகும். மனுஷர்களோட கணவன் மனைவி உறவத்தை கர்த்தர் சரியாக்குனா எல்லாத்தையும் சரியாக்கலாம். நீங்களும் சரி, நானும் சரி, நாம் யாவரும் சரி, தேவனோடு உள்ள கனெக்ஷனுக்குள்ளே ஒர்க் பண்ணுங்க. மனு மனிதன் உலகம் முழுதும் ஆதாயப்படுத்தினாலும் தேவனோடு உள்ள கனெக்ஷனை ஒர்க் பண்ணாமல் போயிட்டோம்னா, உறவுகளோடு உள்ள கனெக்ஷனை ஒர்க் பண்ணாமல் போயிட்டோம்னா எல்லாமே நஷ்டமாக போயிடும். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான காரியம் சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போகிறோம்னா, கனெக்ஷனுக்காக கர்த்தர் நிச்சயமாக அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே யார்கிட்டையாவது ஒரு காரியத்தை பேசுவார். என்ன சொல்லுவார்னா, நீ வந்து உன் மனைவியை கூட்டிகிட்டு போ எங்கேயாவது, உன் மனைவி கூட நேரத்தை கொடு அப்படி சொல்லுவார். இல்லைன்னா மனைவிட்ட சொல்லுவார், உன் கணவனு கூட கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகு அப்படின்னு மனைவி மூலமாவது கணவன்கிட்ட போவார். கர்த்தர் பேசுவார். அப்படி பேசும்போது ஒரு ஆள் எடுக்கிற எஃபர்ட்டுக்கு இன்னொரு ஆள் வந்து ஒப்பு கொடுக்க, நீங்கள் விட்டு கொடுக்க அல்லது நீங்கள் கூட போக தயங்கக்கூடாது. நீங்கள் சொல்லக்கூடாது நான் வரலை அப்படி சொல்லக்கூடாது. நாங்கள் ஒரு டைம் எடுத்து ரெண்டு பேருமே பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு டைம் எடுத்து ரெண்டு பேருமே எங்கேயாவது போங்கன்னு சொல்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கேயாவது போனால் கணவன் மனைவியோடு போங்க. மனைவி எப்போது வீட்டில் விட்டுட்டு போகாதீங்க, எப்பயும் கணவனோட போங்க. எல்லா நேரத்திலையும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்றது உண்மைதான். ஏன்னா பிள்ளைங்க இருப்பாங்க வீட்டில், அவங்களுக்கு பாடம் இருக்கும், ஸ்கூல் பாடம் இருக்கும், எல்லா நேரத்துலையும் எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது, உண்மைதான். ஆனால் சில இடங்களில் you have to travel with your wife and you have to travel with your husband. முடிஞ்ச அளவு ஹஸ்பண்ட்ங்க மனைவியை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் திரிகிறது, ஓடுறது, வர்றது, என்ன போல் உள்ள பாஸ்டராக இருக்கிறவங்களும் சரி, எப்போ பார்த்தாலும் மனைவியை வீட்டில் பின்னாடி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஊழியம் ஊழியன்னு போகிறது, அங்கே விசிட்டேஷன் இங்கே விசிட்டேஷன் போகவே கூடாது. முடிஞ்ச அளவு மனைவி கூட தான் போகணும். ஒரு சில இடங்களில் தவிர்க்க முடியாத காரணத்தினால மனைவியோடு போகலாம். என்ன தெரியுமா சார் பார்க்குறேன் நான் இப்போல்லாம், இப்போ கணவன் கூப்பிடும் போது மனைவி சொல்கிறாங்க நான் வரல, டயர்டாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிற?
ஆமாம், சில நேரத்தை வந்து கணவர் அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசணும், கூட்டிகிட்டு போகணும், நேரத்தை செலவு பண்ணணுன்னு.
கூட்டிகிட்டு வாங்க.
ஆனால் ஒரு சில நேரத்தில் வந்து மனைவிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த பரவாயில்ல போயிட்டு வாங்கன்னு சொல்கிற அந்த வார்த்தை வந்து ஒரு நேரம் கூப்பிடும் போது சொன்னால் பரவாயில்ல, அடிக்கடி கூப்பிடும்போது சில நேரத்தில் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லும்போது கணவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்.
அது மட்டும் இல்லை, அவர் பழகிடுவார்.
ஆ
மனைவி இல்லாமலே போக பழகிடுவார். ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டா போகிறதில்ல, எனக்கு வீட்டில் வேறு வேலை இருக்குது, நிறைய காரியம் இருக்குது, பிள்ளைங்களை பார்க்கணும், அதை பார்க்கணும், கஷ்டந்தாங்க. நாங்கள் அஞ்சு பிள்ளைங்க, எங்கள் ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேத்துக்கும் அஞ்சு பிள்ளைங்களை தானே தூக்கிட்டு போயிட்டு சபை ஊழியங்களை செஞ்சோம். அஞ்சு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் தானே எல்லாருக்கும் விசிட்டேஷன் போனோம். அஞ்சு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு தானே கல்யாணத்துக்கு போனோம். அப்படி தானே வளர்ந்தோம். சில நேரத்தில் பிள்ளைகளை கூட நீங்கள் விட்டுட்டு பிரிஞ்சு கணவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அநேக நேரத்தில் அப்படி தான். நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ரெண்டு பேரோட உறவு தான் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்களோட ஜெனரேஷனுக்கு, உங்கள் எதிர்காலத்துக்கு அது மட்டும்தான் ஆசீர்வாதம். உங்கள் ரெண்டு பேர்த்தோட உறவு, ஒரு ஆள் தனிப்பட்ட ரீதியில் கடவுளோட எப்படி உறவாக இருக்கணும், இதை ரெண்டையும் பில்ட் பண்ணி தாங்க ஆகணும். வரலன்னு சொல்லுவாங்க சில நேரத்தில்.
சில சில நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, கணவர்மார்கள் எப்போதுமே வந்து இன்னொரு ஆளை ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில்.
கணவன் கணவன் மட்டும் இல்லை, சில நேரத்தில் மனைவிங்க சில பேர் அப்படி செய்வாங்க.
மனைவியும்
நம்ம ஏன் ரெண்டு பேர் தனியாக போகணும், அல்லது நம்ம ஏன் பிள்ளைங்களோட போகணும், இன்னொரு ஆளை கூட்டி போவோம், பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட்டி போவோம், இல்லை இந்த சர்ச்சில் உள்ளவங்களை கூட்டி போவோம், ஃப்ரெண்ட்ஸை கூட்டி போவோம், என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போவோம், என் தம்பியை கூட்டிகிட்டு போவோம், எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போகலாம், எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸு ம்
இங்கே பாருங்கள், உங்கள் அப்பா அம்மா நீங்கள் உங்கள் பிள்ளைங்க இவங்களோடு சேர்ந்து போகிற ஒரு சில காரியம் உண்டு.
ஒரு நேரம் ஒரு நேரம் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் கணவன் மனைவி உங்கள் பிள்ளைங்க நீங்கள் சேர்ந்து போகிற ஒரு நேரம் இருக்கும். அதையும் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்பா அம்மாவை நீங்கள் ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு போகக்கூடாது. அவங்க அப்பா அம்மாவையும் வீட்டிலேயே கடங்கன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு சில இடங்களுக்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போயிடணும். சில ஹாலிடேஸ்க்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போயிடணும். சில காரியத்துக்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போயிடணும். அது உங்களுக்கு பிளெஸ்ஸிங். ஆனால் எல்லா இடத்துலையும் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போகக்கூடாது. அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைங்களை சில இடங்களில் கூட்டிகிட்டு போகணும். சில இடங்களில் உங்கள் பிள்ளைங்களை கூட விட்டுட்டு போகணும். நாங்கள் சில இடத்துல பிள்ளைங்களை விட்டுட்டு போவோம். பிள்ளைங்களை யாராவது எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு போவோம், இல்லாட்டினா இப்போ சர்ச்சில் உள்ளவங்ககிட்ட யார்ட்ட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போவோம். அப்படி விட்டுட்டு போகணுங்க. அப்போ தாங்க கர்த்தராக இயேசு சொன்னார், புருஷனானவன் தகப்பனை தாயை விட்டு தன் மனைவியோடு சேர்ந்திருப்பான். தகப்பன் தாய் எவ்வளோ பெரிய உறவு, அதையே விடு அப்படின்னா சில இடங்களில் விடணும், டிஸ்கனெக்ட் பண்ணி ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணணும். அந்த சில இடத்துல கன் டிஸ்கனெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ என் மனைவி சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் இன்க்ளூட் பண்ணக்கூடாது. எல்லாரும்
ஏன் ஏன் இன்க்ளூட் பண்ணக்கூடாது பண்ணாது கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் நீங்கள் பேச வேண்டிய காரியத்தில் எப்போதும் அவங்களுடைய தாட் உங்களுக்கு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் விழுந்துட்டே இருக்கும். ஆ ஆ
அவங்க அவங்க இருக்கிறாங்களே, பேச வேண்டிய காரியத்தை பேசாமல் வேற எதையோ எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அந்த அந்த ஃபெலோஷிப் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
அது மட்டும் இல்லை, அப்படி நம்ம கூட்டத்தோடு போகும்போது உறவுகள் வந்து பொதுவாக இருக்குமே ஒழிய கனெக்டடாக இருக்கும் கனெக்டடாக இருக்காது.
கனெக்ஷன்.
பொதுவாக இருக்கும் உறவுகள்.
ம்
உங்கள் ரெண்டு பேர்த்தோட உறவுகள் வந்து பொதுவாக இருக்கும். போனோம், அப்படியே என்ஜாய் பண்ணோம், அப்படி வந்தோம், போனோம், ஒரு எங்கேயோ கடலோரம் போனோம், போனோம் ஒரு ஏதோ மாலுக்கு போனோம், அங்கே போயிட்டு நடந்துட்டு வந்தோம், ஏதோ ஷாப்பிங் இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லுவீங்களே ஒழிய உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதாவது கனெக்ஷன்னாக இருந்தால் ரெண்டு பேர் தான் பேசணும், ரெண்டு பேர் தான் உட்காந்து பேசணும். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் தயவுசெய்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்கள் பெற்றோர்களோட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு டைம் இருக்குது. அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணணும். ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். உங்கள் பிள்ளைகளோட எங்கே போக போகிறீங்க ஒரு பிளான் வச்சுக்கணும், ஒரு மாதத்தில் அல்லது ஒரு வாரத்தில். அடுத்தது நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக எங்கே போக போகிறீங்க? வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ரெண்டு பேருமே தனியாக டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இப்படி ஸ்பெண்ட் பண்ண பழகணும். மூணு மணி நேரத்துக்கு மேலேங்க, கிட்டத்தட்ட நாலு மணி நேரம். அது பாஸ்டராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு திங்கக்கிழமையில் மண்டேயில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே தனியாக எங்கேயா போயிட்டு ஸ்கூல் முடிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கும்.
அந்த ஃபோ இந்த ஊழியத்தை பட்டு பட்டுன்னு செஞ்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஃபோன் அடிச்சு ஆ ஓகே சிஸ்டர், ஓகே பிரதர் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் no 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 அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்கள்ட்டேருந்து ஃபோன் வந்தால் ஒழிய ரொம்ப முக்கியமான கால் ஒழிய மற்ற எதுன்னு அட்டன் பண்ண வேண்டாம். அதுவும் ஃபோன் வந்து மனைவிட்ட இருக்கட்டும், அவங்களுக்கு தான் தெரியும் எந்த டைமில் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது. So God bless you. Lovely Monday வாழ்த்துக்கள். இது ஒரு சாதாரண விஷயம்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் சொல்கிறது இதுதான் அசாதாரணமான உறவுக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறதா இருக்கும். ஓகே,
உங்களுக்காக நம்ம நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வருஷம் ஒரு பிளான் பண்ணுங்க.
ம்
ஒரு உண்மையாகவே நாங்கள் ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் போகணுன்னு எந்த தம்பதிகள் நீங்கள் வந்து தீர்மானம் எடுக்கிறீங்களோ அந்த உறவில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோட கூட இருந்து நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
நான் வரல, நீங்கள் போங்க, எனக்கு அசதியாக இருக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் வரல, அசதியாக இருக்குது அப்படிலாம் வேண்டாம். அசதியாக தான் இருக்கும், டயர்டாக தான் இருக்கும், போங்க கூட. மனைவிட்ட சொல்லாதீங்க, நீ போயிட்டு வா, நான் வரல. நீ எங்கே போகிற, சாரி எடுக்க போறியா, வரல. நீ எங்கே போகிற, மார்க்கெட்டுக்கு போறியா, நீ நான் வரல. நோ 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 அப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ். கனெக்ஷன் போங்க, கூட போங்க. Okay, God bless you. பிதாவே, இந்த நேரத்தில் நாங்கள் இந்த உறவுகளுக்காக ஜெபிக்கிறோம். உறவுகளை புதுப்பிக்க, பலப்படுத்த உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய அன்பை, உங்களுடைய ஞானத்தை எங்களுக்கு நீங்கள் தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
நிறைவானது வரும்பொழுது தான் குறைவானதெல்லாம் போகும்பா. நிறைவான உங்கள் அன்புனால், உங்கள் சமாதானத்தினால், உங்களுடைய கிருபையினால், உங்களுடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பி நடத்த வேண்டும் என ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் கூட பிரிந்து கிடக்கிறது, பிளவுபட்டு கிடக்கிறதெல்லாம் கர்த்தருடைய நாமத்தில் ஒன்று சேர்வதாக, இணைக்கப்படுவதாக, தூரத்தில் இருக்கிறவர்களாக ஒன்று சேர்க்கப்படுவார்களாக, பிரிஞ்சு போனவர்களாக இயேசுவின் ரத்தத்தினால சமீபமாக்கப்படுவார்களாக, இணைக்கப்படுவார்களாக. அப்படியே நாங்கள் இந்த தம்பதிகளை ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால.
ஆசீர்வதி.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
God bless.
God bless you.